ஊடகத்துறைக்குள்ளே ஒரு இடைவெளி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, காரணம் என்ன? வணக்கம் என்று வந்து ஒரு வித்தியாசமான புன்சிரிப்போடு சிரிப்பீர்கள், அந்த சிரிப்பு என்ன வாங்கி வந்த வரமா?
ம். ம். அறிவிப்பாளர் றொஸான் முஹம்மட் இன் தொகுப்பில் சிரேஷ்ட தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர், பிரபல அறிவிப்பாளர், எழுத்தாளர் எம் ஜே எம் ஷூக்ரி பங்கு பெறும் அடையாள பயணம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணிக்கு உங்கள் Sky தமிழில் காண தவறாதீர்கள்.